ஹகீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதலாவது மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரனின் புதல்வனாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மிக நீண்ட காலம் உயிர் வாழ்ந்ததாகவும் அறுபது வருடங்கள் ஜாஹிலியா காலத்திலும் அறுபது வருடங்கள் இஸ்லாத்திலும் உயிர் வாழ்ந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஏறத்தாழ நாற்பது ஹதீஸ்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவித்திருக்கிறார்கள். ஹர்புல் ஃபிஜார் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாத்துக்கு முந்தைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கலந்து கொண்ட நீதிக்கும் அநீதிக்கும் சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் என்பதை விட நீதிக்கும் அநீதிக்கும் இடையில் நடந்த ஒரு போராட்டமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. நீதிக்காக நியாயத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இந்த யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள். ஹகீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒருவராக கவனிக்க கருதப்பட்டிருக்கிறார்கள். ஜாஹிலியா காலத்திலும் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னரும் அல்லாஹ்வின் தூதருடைய அவையில் அவர்களுக்கு மிகவும் சமீபமாக இருந்த விசேடமான சஹாபிகளில் ஒருவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தார்கள். இவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஆட்சி காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகியதாக பதிவு செய்யப்படுகின்றன. ஹிஜ்ரி ஐம்பத்தி நான்கில் இவர்கள் வஃபாத்தாகியதன் பின்னர் மதீனாவில் பக்கி அல் கர்கதில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து பொருளாதாரத்தை பொருள்களை கேட்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த நேரத்தில் உள்ளதை இருந்ததை கொடுத்தார்கள். பின்னரும் பின்னரும் கேட்க ஆரம்பித்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மூன்றாவது சந்தர்ப்பத்தில் பொருள்களை கொடுப்பதை விட பெருமதியான ஒரு உபதேசத்தை இவர்களுக்கு வழங்கினார். ஹக்கீமே, இந்த சொத்து செல்வங்கள் என்பன இவைகள் ஹுல்வத்துன் ஹதிரா அல்லது ஹதிரத்துன் ஹுல்வா, பசுமையானது, இனிமையானது. இவர்கள் இதை தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ள எடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அதில் அல்லாஹ்வுடைய அருள் பரக்கத்ததில் செய்யப்பட மாட்டார். எனினும் இவர்கள் இதை போதிய உள்ளத்தோடு எடு எடுக்கிறார்களோ, அணுகுகின்றார்களோ அவர்களுக்கு அதில் அல்லாஹ் விஸ்தீர்ணத்தை, பரக்கத்தை ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் சிறப்பு வாய்ந்த ஒரு சஹாபி. நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்ததை போன்று ஹிஜ்ரி ஐம்பத்தி நான்கில் இவர்கள் வஃபாத்தாக இருக்கிறார்கள், முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில். இன்னொரு சஹாபியினுடைய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான குறுகிய பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.